மலை மாம முருகையா பாட்டு அந்த பாட்டுலயே அடுத்த வரி தேவரின் குலம் காக்கும் வேலையா அப்படின்னு வரும் சின்னப்ப தேவர் அவர்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றத்தை உயர்வை கொடுத்தது மருதமலை முருகன் தான் அவர் ஒருத்தட்ட பணம் வாங்கியிருந்தார் சின்னப்ப தேவர் அதை திருப்பி கேட்டு அவர் அவமானப்படுத்துறார் உடனே நேரா மருதமலை முருகன் கோவிலுக்கு வந்தார் இப்ப மாதிரி சாலை வசதிகள்லாம் அப்ப கிடையாது நீ எல்லாம் ஒரு கடவுளா நான் கஷ்டப்படுறேனே நீ பாத்துக்கிட்டு இருக்கிறியே அப்படின்னு தேவர் கேட்டாராம் திரும்பி வரும்போது கீழே ஒரு பத்து ரூபா இருக்கு முருகன் கொடுத்துட்டான் அப்படின்னு நினைக்கிறார் அதுல இருந்துதான் அவருடைய வாழ்க்கையில வந்து ஒரு மிகப்பெரிய முன்னேற்றம் வந்தது மருதமலை முருகன் கோவில் ஏழாம் படை வீடு என்று போற்றப்படுகிற அந்த கோவிலுக்கு திருப்பணிகள் நிறைய செய்தது சின்னப்பதேவர் அவர்கள் தான் அதனால இந்த பாட்டிலேயே மருதமலை மாமனியே முருகையா தேவரின் குலம் காக்கும் வேலையா தேவரின் குலம் மட்டும் இல்ல நம்ம எல்லாரையும் சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய சாமையும் இல்லை நாங்க அந்த சுப்பிரமணியன் நம்ம எல்லாம் மருதமலை முருகன் கோவிலில் இருந்து காத்து கொண்டிருக்கிறான் அவனை பற்றிய பாடல் தான் மருதமலை மாமனியே முருகையா பாடல் லைனட் வாங்க